Felix Pradeep, Josephine Renuka இன்று தங்களது 18ஆம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் Jericho Xavier, Jerusha Carmel, Jason Anto, Carmina, Joshua, உடன் பிறந்தோர், பெற்றோர், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். யுஎஸ்ஏவில் வசிக்கும் அமலியா ரோஸ் இன்று தனது 6ஆம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா பிரவீன், அம்மா ரோஸ்மேரி, தாத்தாக்கள் இருதயராஜ், ஆரோக்கியதாஸ், பாட்டிகள் ஏசா, சாந்தி, அவுரேலியா, ராக்கெட், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜெவின் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, அம்மாச்சிகள், பெரியப்பா, பெரியம்மா, மாமா, அத்தை, ஜெஸ்விகா, ஜோஷ்வா, ஜோஃப்ரிட், ஜோவின், அலினா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஆரோன், ஆண்டோனியா இன்று தங்களது முதலாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, செல்வநேசன், மோனிகா, தாத்தாக்கள், பாட்டிகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.